பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருக்கோட்டியூர். மூலவர் உரக மெல்லணையான் புஜங்கசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் சௌமியநாராயணன் நின்ற திருக்கோலம். தாயார் திருமாமகள் நாச்சியார், தனி கோயில் உண்டு. தீர்த்தம் தேவ புஷ்கரணி, திருப்பாற்கடல். விமானம் அஷ்டாங்க விமானம். இந்த கோவில் நான்கு மாடிகளாக உள்ளது. கதம்ப மகரிஷி பிரார்த்தனைக்கிணங்க முதல் மாடியில் உரக மெல்லணையானின் சயனத் திருக்கோலம். தக்ஷிணேஸ்வர நரசிம்மன், உத்ரேஸ்வர நரசிம்மன், க்ஷீராப்திநாதன், ஸ்தித நாராயணன் சன்னதிகளில் நின்ற, இருந்த, கிடந்த, நடந்த, கூத்தாடிய திருக்கோலத்தை காணலாம். பெருமாள் சயனத்திலேயே வலது கையால் ஆதிசேஷனுக்கு அபயமளிக்கிறார். இரண்டாவது மூன்றாவது மாடிகளில் நின்ற திருக்கோலமும் இருந்த திருக்கோலமும் உள்ளன. நான்காவது மாடியில் இருந்துதான் உடையவர் திருமந்திரார்த்தத்தை வெளிப்படையாக எல்லோருக்கும் உபதேசித்தாராம். அஷ்டாங்க விமானம் மயனாலும் விஸ்வகர்மாவினாலும் கட்டப்பட்டவை. இங்கு திருக்கோட்டியூர் நம்பி உடையவர் சிலைகள் உள்ளன. பக்கத்திலுள்ள பிரகாரத்தில் இரண்டு நரசிம்ம சிலைகள் உள்ளன. தரை மட்டத்தின் கீழ் நடன கிருஷ்ணன் சேவை சாதிக்கின்றார். திருக்கோட்டியூர் நம்பிகளிடம் திருமந்திர ரகசிய அர்த்தத்தை உபதேசமாக பெற்று குருவின் ஆணையை மீறி கோபுரத்தின் மீது ஏறி உலக ஜனங்கள் அனைவரும் முக்தி அடைய இந்த ரகசியத்தை எம்பெருமானார் வெளியிட்ட ஸ்தலம். எம்பெருமானார் திருவுருவ விக்கிரகம் கோபுரத்தின் உச்சியில் ஊரை பார்த்த மாதிரி இருக்கிறது. தேவர்கள் பிறருக்கு தெரியாமல் கோஷ்டியாக இவ்விடம் வந்ததால் கோஷ்டிபுரம் என்று பெயர் உண்டாயிற்று. துவயம் வளைந்த திருப்பதி என்று எம்பெருமானார் காலத்திலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அழைக்கிறார்கள். இரண்யனை கொல்வது பற்றி பிரம்மா, விஷ்ணு, சிவன் இங்கு கோஷ்டியாக சந்தித்து ஆலோசனை நடத்தியதால் கோஷ்டிபுரம் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் பெற்ற ஸ்தலம்.
வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் விண்ணவர் தமக்கிரை எமக்கொல்லியான் உயர்ந்தான் உலகேழு உண்டு மிழ்ந்தான் துள்ளு நீர் மொண்டு கொண்டு தாமரக்கத்தை சந்தன முந்தி வந்தசை தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே.
திருப்புல்லாணி மூலவர் கல்யாண ஜெகநாதன், நின்ற திருக்கோலம் சக்கரவர்த்தி திருமகன், தர்பசயனம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் கல்யாணவல்லி, பத்மாசனி என்று இரண்டு தாயார்கள். தீர்த்தம் ஹேம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், ரத்னாகர சமுத்திரம். ஸ்தல விருட்சம் அஸ்வத்த விருட்சம். விமானம் கல்யாண விமானம். தர்பசயன ராமனின் சன்னதியில் லக்ஷ்மணன் ஆதிசேஷனாக நின்று கைங்கரியம் செய்கிறார். பட்டாபிஷேக ராமனின் சன்னதி சம்பிரதாய முறையில் உள்ளது. இவ்வூரின் அருகேதான் ராமேஸ்வரமும் தனுஷ்கோடியும் உள்ளன. ராமன் இங்கே அணை கட்ட வந்தபொழுது இங்கே தவம் செய்த கண்வருக்கு திவ்யமான வில்லை கொடுத்தபடியால் தெய்வச் சிலையார் என்ற நாமம் உண்டானதாக ஐதீகம். ஆதிசேத்து என்று வைஷ்ணவர்கள் கொண்டாடும் சமுத்திர ஸ்நான கட்டம் இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. பஸ்ஸில் சென்று வரலாம். குழந்தை இல்லாதவர்கள் திருப்புல்லாணியில் தங்கி தேவி பட்டணத்தில் உள்ள நவகிரக சாந்தி செய்து சர்ப்ப சாந்தி செய்து தர்பசயனரை சேவித்து கொண்டு பால் பாயசம் சாப்பிட்டு சில காலம் வசித்து வந்தால் புத்திர பேறு ஏற்படும் என்று புராண வரலாறு கூறுகிறது. புல்லர் என்ற மகரிஷியின் அஷ்டாட்சர ஜபத்தினால் பகவான் அஸ்வத்த மரத்தடியில் ஆவிர்பவித்ததாகவும் புல்லருக்கு பிரத்யட்சமானதால் புல்லாரண்யம் என்று பெயர் வந்ததாகவும் புராண வரலாறு. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பெற்ற ஸ்தலம்.
காவார் மடல் வெண்ணை அன்னில் அறிகுடலும் ஏவாயினோடு எங்கும் எக்கின் குடிதாலோ பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன் பாவா இது நமக்கோர் பான்மையே ஆகாத.
திருமெய்யம். மூலவர் சத்யகிரிநாதன் சத்யமூர்த்தி, நின்ற திருக்கோலம் தெற்கே திருமுக மண்டலம். உற்சவர் அழகிய மெய்யர். தாயார் உய்யவந்த நாச்சியார், உஜ்ஜீவன தாயார். தீர்த்தம் கதம்ப புஷ்கரணி சத்ய தீர்த்தம். ஸ்தல விருட்சம் ஆல விருட்சம். விமானம் சத்யகிரி விமானம். இது ஓர் அழகிய வேலைப்பாடுள்ள குடைவரை கோவில். இந்த பெருமாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதனை விட பெரிய திருமேனியுடன் சயனித்திருக்கிறார். சுவற்றில் பிரம்மா முதலிய சகல தேவர்களும் செதுக்கப்பட்டுள்ளனர். இங்கு வேறு பல சன்னதிகளும் உள்ளன. ஆதிசேஷன் இந்த ஸ்தலத்தை பாதுகாப்பதாக ஐதீகம். ஆதிசேஷன் பாதுகாப்பில் இருந்த பெருமாளை திருட்டுத்தனமாக அசுரர்கள் தாக்க வந்ததாகவும் ஆதிசேஷன் விஷக்காற்றை விட்டு அசுரர்களை கொன்றதாகவும் ஸ்தல வரலாறு. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பெற்ற ஸ்தலம்.
மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் பொய்யார் குவளையும் காயாவும் போன்னிரண்ட மெய்யானை மெய்யமலையானை சங்கேந்தன் கையானை கைதொழா கையல்ல கண்டாமே.